Welcome to R R's kitchen. நான் இன்றைக்கி திருமூர்த்தி வடு வச்சு எப்படி கடுகு மாங்காய் போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த திருமூர்த்தி வடுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, இந்த வடு வந்து பொடி பொடியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் மாங்காய்க்கு ஒரு சொனையும் வாசனையும் இருக்கும். இது வந்து உடுமல்பேட் பக்கத்தில் திருமூர்த்திங்கிற மலையிலேருந்து எடுக்கிறாங்க. நான் இன்றைக்கி ஒரு பதினஞ்சு கிலோ வடு வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஒரு வேஷ்டியை விரித்து அதை நல்லா காய போடுங்க. வடு வந்து அப்படியே வச்சுருந்தீங்கன்னா வெம்பி போயிடும். ஏன்னா இந்த மாங்காய்க்கு ஒரு சொனை இருக்கறனால உங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். இப்போ விரித்து வச்சதுலேருந்து ஒவ்வொரு சைடாக காம்பு வந்து ரொம்ப நீள நீளமாக இருக்கும். அதனால் ஒரு அரை இன்ச்சு மா வடுவோட காம்பு இருக்கிற மாதிரி வடுவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் வந்து எல்லா வடுவும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒன்றுலேருந்து ரெண்டு தடவை மெதுவாக அலசி எடுத்துக்கோங்க வடுவை. ஏன்னா மலையிலேருந்து வர்றதுனால நல்லா தூசி போட்டுருக்கும்னால நல்லா அலசி எடுத்துக்கோங்க. எடுத்த மாவுடவை இதே மாதிரி ஒரு வெள்ளை வேஷ்டியில் நல்லா காய போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பதினஞ்சு கிலோ வடு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ வடு வந்து கொஞ்சம் வெம்பல் பூ ஓட்டையெல்லாம் இருந்தது, அதை எடுத்துட்டேன். அதே மாதிரி காம்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கால் கிலோலேருந்து அரை கிலோ இருந்தது. ஸோ ஆ கூடி ஒன்றரைலேருந்து ரெண்டு கிலோ வந்து உங்களுக்கு வேஸ்டேஜாக போயிடுது. இப்போ மிச்சத்துக்கு தான் நான் வந்து உப்பு போட போகிறேன். ஸோ பொதுவாகவே அஞ்சு கிலோவுக்கு ஒரு கிலோங்கிறதுனால நான் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினொ பதிமூணு கிலோ தான் எனக்கு கிடச்சதுங்கிறதுனால ஒரு ரெண்டே ரெண்டே முக்கால் கிலோ உப்பு போட போகிறேன். இப்போ வந்து ஒரு பெரிய பக்கெட்டோ ஒரு அகலமான பாத்திரமோ எடுத்துக்கோங்க. அதில் இந்த ஒரு ரெண்டே முக்கால் உப்பையும் பிரித்து பிரித்து ஒரு கை உப்பு, நூறு கிராம் மஞ்சப்பொடி மொத்தமாக போடுறேன். அதையும் பிரித்து ஒரு கை உப்பு, ஒரு கை மஞ்சப்பொடி, இப்போ அஞ்சு கை மாங்காய், இந்த மாதிரி லேயர் லேயராக லேயர் லேயராக போட்டு வந்தீங்கன்னா கீழேந்து மேலே வரைக்கும் ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் உப்பு மஞ்சப்பொடி மாங்காவோட ஃபினிஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கடைசியாக ரெண்டே முக்கால் கிலோவில் இருக்க மிச்ச உப்பை லாஸ்ட்டாக போட்டு மஞ்சப்பொடியும் போட்டு மூடி வச்சுருங்க. ரெண்டு நாளைக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணாதீங்க. தேர்ட் டே அன்னைக்கு எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா வடுவாக இருந்தால் மாங்காய் கொஞ்சம் சுருங்கி போய் நிறைய தண்ணி கிடைக்கும் உங்களுக்கு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க.
மாவடு இந்த மாதிரி கடைசியாக உப்பு மஞ்சப்பொடி மேலே போட்டு ஃபினிஷ் பண்ணி மூடி வச்சதுக்கப்புறம் கரெக்டாக டூ டேஸ்க்கு ஓப்பன் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பெக்கெட்டில் வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி மூடி வைங்க. நீங்கள் ஒரு பாத்திரத்தில் போடுறதா இருந்தால் ஒரு தட்டு வச்சு போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு துணியை வச்சு கட்டி விட்டுடுங்க. டூ டேஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணினீங்கன்னா வடு இந்த மாதிரி இருக்கும். வடு மாங்காய் கொஞ்சம் கலர் மாறி கொஞ்சம் சுருங்கி போய் தண்ணி விட்டுருக்கும். பெக்கெட்டை நல்லா சாய்ச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்கு மாங்காய் அவ்வளவுக்கு நல்லா தண்ணி விட்டுருக்கும். ஒரு நல்ல வடுவாக இருந்தால் ஒரு செகண்ட் டேயே நல்லா தண்ணி வந்திருக்கும். இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் உங்களுக்கு தண்ணி வரத்துக்கு. இந்த மாதிரி செகண்ட் டேலேருந்து தொடர்ந்து ஒரு செவன் டேஸ்க்கு தினம் சாயந்தரம் கிளறி கொடுங்க. வடுவை நல்லா கிளறி கொடுத்ததுக்கப்புறம் திரும்பி அதே மாதிரி மூடி வச்சுருங்க. உப்பு நல்லா செவன் டேஸ் வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்தா தான் நம்ம போட்டிருக்க உப்பு கடைசி வரைக்கும் நல்லா கரைஞ்சி மாவடுல நல்லா பிடிக்கும் நமக்கு. செவன்த் டே அன்னைக்கு நான் வந்து ஃபிஃப்டீன் கேஜி மாங்காய்க்கு ஹாஃப் அ கேஜி வரமிளகாத்தூள் எடுத்திருக்கேன். வரமிளகாத்தூளை வந்து ஃபுல்லாக ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கொட்டாமல் கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்து வச்சுட்டு பாக்கியை சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி கொடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி டேரெக்டாக போட்டு கிளற முடியல அப்படின்னா தண்ணியை முதல்ல ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் grams பொடியை கலந்துக்கோங்க. ஏன்னா வந்து மாங்காவோட உப்பு தன்மைக்கும் அந்த புளிப்பு தன்மைக்கும் சில நேரம் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தேவைப்படலாம். அதனால் வந்து பார்த்துட்டு போடுங்க. அதுக்கு மேலே கண்டிப்பாக தேவைப்படாது. இதோட ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் கடுகை நல்லா பொடிச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த கடுகு பொடியும் இந்த மிளகா வத்தலும் ஓட பொடியும் கொஞ்சம் ரெண்டு மூணு நாளானால் இந்த வாட்டர் கண்டென்ட் வந்து கொஞ்சம் திக்கான மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரொம்ப வாட்டரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது இது ரெண்டு மூணு நாள் ஆனால் சரியாயிடும். நீங்கள் கடுகு பொடியும் காரமும் போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா கிளறி கொடுங்க. இந்த மாதிரி நல்லா கட்டி தட்டாமல் நல்லா கிளறி கொடுங்க. பார்த்தா உங்களுக்கு இப்போ பார்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரி வாட்டரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் நல்லாவே இந்த கடுகு மாங்காவோட ஸ்பெஷாலிட்டியே காரம் தான் ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கடுகு மாங்காய் ரெடி. ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெளியிலேருந்து வாங்குறத விட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.